Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிச்ச, எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்ற ஓமப்பொடி வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஓம முறுக்கு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப நேரம் கூட எடுத்துக்காது. ஒரு டைம் இந்த ஓம முறுக்கை வீட்டில் செஞ்சு பாருங்க, இனி கடையில் வாங்கவே மாட்டீங்க. வாங்க இப்போது இந்த ஓம முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரத்தில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் கடலை மாவு எடுத்துருக்குறேங்க. கூடவே கொஞ்சமாக ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெண்ணெய் இந்த மாவோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரியா இருந்தால் இதில் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நாம் சேர்த்துன வெண்ணெய், ஓமம், உப்பு எல்லாம் மாவோட ஒன்றா கலந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை பிசைஞ்சுக்கோங்க. ஒரே டைமில் எல்லா தண்ணியும் கொட்டிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. நான் வீட்டில் இருக்கிற குட்டி பாப்பாவுக்கு செய்கிறனால மிளகாய் தூள் சேர்த்துக்கலங்க. நீங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரியா இருந்தால் கண்டிப்பாக மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை விட கெட்டியாக இருந்ததுன்னா ஓமப்பொடி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ முறுக்கு பொடியில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இதில் இந்த அச்சு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த அஞ்சு கண் இருக்கிற மாதிரி அச்சு எடுத்துருக்கிறேன். கடைகளில் ஓம முறுக்கு செய்யும் போது இடியாப்ப அச்சில் தான் செய்வாங்கங்க. நான் வந்து பாப்பாவுக்கு செய்யறதுனால இந்த அச்சில் செய்கிறேங்க. உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி ஓமப்பொடி வேணும்னா இடியாப்ப அச்சில் செஞ்சுக்கோங்க. இல்லை குட்டீஸ்க்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால் இந்த மாதிரி பெரிய அச்சில் செஞ்சீங்கன்னா முறுக்கு பெருசாக வரும், சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்குங்க. மாவு இப்போ அச்சில் ஃபில் பண்ணியாச்சு. கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது இந்த முறுக்கை வந்து பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த முறுக்குக்கு ஷேப்பெல்லாம் அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா எண்ணெய் மாதிரி சும்மா ஓரெல்லாம் ஒரு ரவுண்ட் இருக்கிற மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. மாவை வந்து எண்ணெயில் போட்டால் ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி மேலே எலும்பி நிற்குங்க. பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி அடங்கினதுக்கு அப்புறமா இதை வந்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த முறுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே இந்த முறுக்கு ரெடி ஆயிருங்க. பாருங்க, எண்ணெயில் இருக்கிற பபுள்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு. இப்போ நம்மளோட ஓம முறுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. எண்ணெயிலேருந்து வெளியெடுத்து இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரியே மீத உள்ள மாவுலையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே எண்ணெயில் திரும்ப முறுக்கு போடும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விட்டு போடுங்க. அப்போ தான் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க, முறுக்கும் நல்லா வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஓம முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கடைகளில் கிடைக்கிற மாதிரி ஓமப்பொடி வீட்லேயே செஞ்சாச்சுங்க. இது செய்கிறது ரொம்ப சுலபம்தான். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், ஓமப்பொடி சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் இதை கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம்.
இந்த ஓமப்பொடி நல்லா ஆறிடுச்சுங்க. பாருங்கள், சும்மா லைட்டாக கை வச்சு அழுத்தினோடனே நல்லா நுணுங்கிருச்சு. நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்க மாதிரியா இருந்தால் அப்படியே கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி நுணுக்கிட்டு கொடுங்க. பாருங்கள், முறுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் நுணுக்கி காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலை விட்டு பசியோடு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. ஆரோக்கியமானது கூட விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நுணுக்கினதுக்கு அப்புறமா நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேங்க. இதுவே என் பாப்பாவுக்கு ஒரு வாரத்துக்கு வருங்க. நீங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.